காலைதோறும் புதியவை. ஆழமான இடங்கள். மே 5. என் பெருமூச்சினால் இளைத்துப் போனேன். ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். சங்கீதம் 6:6. 19ஆம் நூற்றாண்டில் நடந்த அரசியல் மற்றும் சமூக எழுச்சியின் காலத்தில் வாழ்ந்த கவிஞரும் நாவலாசிரியருமான விக்டர் ஹியூகோ 1802 முதல் 885 வரை அவர் எழுதிய லெஸ் மிசரபிள்ஸ் என்ற புத்தகத்திற்கு பிரசித்தி பெற்றவர். ஒரு நூற்றாண்டு கழித்து இசை தழுவிய படமாக எடுக்கப்பட்டு மிகவும் பிரபலமான திரைப்படமாக கருதப்படுகின்றது. ஆனால் இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமில்லை. அவர் கூறினபடி சொற்களால் விவரிக்க முடியாததை இசை வெளிப்படுத்துகிறது. மேலும் அதை குறித்து சொல்லாமலும் இருக்க முடியாது. சங்கீதக்காரர்களும் அதை ஒப்புக்கொள்வார்கள். சங்கீத புத்தகத்தில் உள்ள அனைத்து பாடல்களும் ஜெபங்களும் நம் வாழ்வில் தவிர்க்க முடியாத வலிகளையும் கஷ்டங்களையும் பிரதிபலிக்கின்றது. அதன் வார்த்தைகள் நம்மால் அணுக முடியாத இடங்களுக்குள் சென்று நமக்கு ஆறுதல் அளிக்கின்றது. உதாரணமாக சங்கீதம் 6:6, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் என தாவீது அழுகிறார். வசனமாகிய சங்கீத பாடல்களில் அத்தகைய ஆழமான நேர்மையை கவர்ந்திருப்பது நம்மை நன்றாக ஊக்குவிப்பதாக இருக்கிறது. நமக்கு உதவும்படியும் ஆறுதல் அளிக்கும்படியும் அவர் பிரசன்னத்திற்குள்ளாக அழைக்கும் தேவனிடம் நம் பயங்களை கொண்டு வரும்படி அழைக்கிறது. வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத உணர்வுகளை இசை வெளிப்படுத்தக்கூடும். அந்த உணர்ச்சியை நாம் பாடலாகவோ ஜெபமாகவோ அல்லது அழுகையாகவோ வெளிப்படுத்தும் போது நம்மால் அடைய முடியாத ஆழமான இடங்களில் தேவன் தம் வார்த்தைகளால் நம் இருதயத்திற்கு சமாதானத்தை தருகிறார். உங்கள் ஜெப வாழ்க்கையை எப்படி வகைப்படுத்துவீர்கள்? நீங்கள் இருக்கும் வண்ணமாகவே தேவன் தம் பிரசன்னத்திற்குள்ளாக அழைக்கிறார் என்பதை குறித்து என்ன நினைக்கிறீர்கள்? அன்பான தேவனே, என்னுடைய நெருக்கத்திலும் பயத்திலும் ஏமாற்றங்களின் மத்தியிலும் உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாக அழைத்ததற்கு நன்றி. சரியான அல்லது சுத்திகரிக்கப்பட்ட ஜெபங்களை மாத்திரம் விரும்பாமல் உண்மையுள்ள என் இருதயத்தை கேட்க விரும்புவதற்கு நன்றி. ஜெபம். அன்பான தேவனே, என்னுடைய நெருக்கத்திலும் பயத்திலும் எங்களுக்கு உதவும். ஆமீன்.